ஸ்ட்ரென்த் தான் ஃபுல்லாகவே. ஒரு அசோசியேஷனுக்கு எல்லா விஷயங்களும் இல்லை அப்படின்னும் போது ஒரு யூனிட்டியாக ஒரு ஃபார்ம் பண்ணி அந்த ஒரு குழு அமைச்சு நீங்களே உங்களுக்குள்ள வச்சு விஷயங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அது வந்து நிறைய விஷயங்களை ரெக்டிஃபை பண்ணும். ஏதாவது இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா அதில் மேக்ஸிமம் வெளியிலேருந்து ஒரு சொல்யூஷன்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளால நம்ம சொல்யூஷன்ஸ் என்ன விஷயங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்க முடியும் அப்படின்ற விஷயங்களை இம்பாக்ட் பண்ணணும். அண்ட் அதுக்கு மேலே வந்துட்டு ஸோ அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த இஷ்யூஸை சார்ட் அவுட் பண்ணுறதுக்குலாம் அந்த யூனிட்டியை வந்து நல்லாவே நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப கிரிட்டிக்கலான டாஸ்க். லைக் இந்தியா மாதிரி தான். சிங்கிள் லாங்குவேஜ், சிங்கிள் விஷயம் அப்படின்றது கிடையாது. ஸோ மல்டிபிள் பீப்புள் எல்லாமே இருப்பாங்க. ஒரு குட் நேஷன் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னா அது சொசைட்டியை பேஸ் பண்ணி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சொசைட்டி அது எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஃபேமிலியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கன்சிடர் பண்ணி பாருங்க, ஒரு நல்ல ஃபேமிலி இருக்குது, ஒரு கெட்ட ஃபேமிலி இருக்குது. அதாவது பேட் ஹேபிட்ஸ், ட்ரபிள் மாங்கர், பிரச்சனைக்குரிய ஆளுங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஃபேமிலியில் இருக்கிற விஷயங்கள் வந்துட்டு நல்ல விஷயங்களே ஃபுல்லாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் பொறுத்து கொள்வது, பேஷன்ஸாக இருக்கிறது, விட்டு கொடுத்து போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ இவங்களோட பேசிக் சினாரியோவே வேற மாதிரி இருக்கும். So India nation, country, national, society அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பேசிக் ஸ்டார்ட் அப் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா சொசைட்டிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அந்த சொசைட்டிக்கு மூலாதாரமாக இருக்கிறது ஃபேமிலி தான். ஸோ இந்த ஃபேமிலியில் ஸ்டார்ட் ஆகிற டிசிப்ளின் தான் வந்து ஒரு நேஷனோட டிசிப்ளினுக்கு எடுத்துகிட்டு போகும். ஸோ பேசிக் திங் ஃபேமிலி நல்லா இருந்து அந்த ஃபேமிலி நல்லா இருக்கக்கூடிய விஷயங்கள் கரெக்டு கிட்டப்பா.
யமுனா நகர் பொதுநல சங்கம் சார்பில் சங்கம் பதிவு செய்யப்பட்டு இன்றைய தினம் ஊராட்சி நிர்வாகிகள் சிறப்பு விருந்தினரை அழைத்து ஒரு சிறப்பு பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்து பொதுமக்களின் குறைகளையும் கேட்டறிந்தார்கள். வருகின்ற மழை காலத்திற்குள் யமுனா நகர் பகுதி வந்து எப்பவுமே வருஷ வருஷம் மழையால் பாதிக்கிறது எல்லாருக்குமே தெரியும். கடந்த வருடம் நெய்வேலியிலிருந்து பெரிய ராட்சச இயந்திரம் வந்து துரிதமாக செயல்படுறதுனால எங்களுடைய வாழ்வாதாரம் பாதி தப்பிச்சுது. இந்த மழை காலத்துக்குள்ள ஊராட்சி நிர்வாகிகளிடம் மற்ற அதிகாரிகளிடம் கேட்டு இந்த மழைக்குள்ளே எங்களுக்கு துரித நடவடிக்கை எடுக்கும்படி இன்றைய பொது சங்கத்தின் சார்பில் புதியதாக ஆரம்பிக்கப்பட்ட சங்க நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள், சிறப்பு நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த கூட்டம் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு விழா சிறப்பாக முடிந்தது. வந்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். இன்றைய சிறப்பு பொதுக்கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர், நசரத்பேட்டை காவல் ஆய்வாளர், முன்னாள் தலைவர்கள், ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், வார்டு உறுப்பினர்கள், துணைத் தலைவர், மின்சாரத்துறை அதிகாரிகள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், ஜெய ஜெய சங்கரா பள்ளி தாளாளர் தலைமை ஆசிரியர், திருமிழிசை சங்க பிரதிநிதிகள் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். இன்றைய பொதுக்கூட்டத்தில் நாங்கள் தீர்மானமாக ஊராட்சி மன்ற தலைவரிடம் அளித்த விவரங்கள், வடிகால் அமைத்த பிற்பாடு அமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முக்கிய கோரிக்கை. மழைநீர் வடிகால் அமைத்த பின்பு ஃபேவர் பிளாக் சாலை போடலாம். மழைக்கு முன்பு அது போட்டால் அது எங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. மேலும் அனைத்து தெருக்களிலும் மின் கம்பங்கள் பழுதடைந்துள்ளது. மழை காலங்களில் உயிர் சேதங்கள் ஏற்படுவதற்கு முன்பு அந்த மின் கம்பங்களை மாற்றினால் நன்றாக இருக்கும். அதே போன்ற வந்து இங்கே மின் மாற்றி டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று இருக்குது. அது ஏற்கனவே பள்ளத்தில் மழை பெய்யும்போது குறைஞ்சது மூணு நாலு அடிக்கு மேலே நிற்குது. ஒரு ஒரு அடி ஏறிச்சுன்னா அந்த டிரான்ஸ்ஃபார்த்தால் யமுனா நகருக்கு பெரிய உயிர் சேதங்கள் ஏற்படும். அதை நாங்கள் கோரிக்கையாக வச்சுருக்கோம். அதை மின்சாரத்துறை அதிகாரிகள் வந்தாங்க, அவங்களும் விரைவில் மாற்றி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மின்சார மின்மாற்றியால் வந்து கடந்த மா மழையினால் வந்து எங்களுக்கு பத்து நாள் கரண்ட்டே இல்லை. குடிநீரோ எந்த தண்ணீர் வசதி இந்த கரண்ட் இல்லாதனால பொதுமக்கள் அத்தனை பேரும் பாதித்தாங்க. அதையும் சொல்லியிருக்கோம். கொசு தொல்லை இது மாதிரி டெங்கு காய்ச்சல்லாம் வந்து சுகாதாரத்துறை அதிகாரிகிட்ட சொல்லியிருக்கோம். அவங்களும் வந்து ஆய்வு பண்ணி நாங்கள் சிறப்பாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
செயலாளர் திரு ஆர் நடராஜன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
வணக்கம். இதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி மூணில் சங்கம் ஒன்று ஆரம்பித்தார்கள். அது ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அஞ்சு இரண்டு ஆண்டுகள் மட்டும் அதை பதிவு மாற்றி பதிவு செய்து அதற்கு பிறகு எந்த விதமான மதியம் மாற்றப்படவில்லை. அதை ஆகையால் சங்கம் எதுவும் செயல்படாமல் இருந்தது. நாங்கள் அனைவரும் தற்சமயம் ஒன்று கூடி இந்த வருஷம் ஜூலை ஒன்றாம் தேதி பதிவு எண் எஸ்ஆர்ஜி திருவள்ளூர் ஐம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யமுனா நகர் நசரத்பேட்டை ஆறு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு மூணு பூவிருந்தமல்லி வட்டம் ஜாதி மதம் அரசியலுக்கு அப்பாற்பட்ட சங்கம் ஒன்று ஆரம்பித்து இப்போ செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். அந்தக்காக முதல் நாங்கள் சங்கம் ஆரம்பித்த பிறகு முதல் முதலான ஒரு பொதுக்குழுத்தை கூட்டினோம். அதற்காக சிறப்பு விருந்தினர்களாக யமுனா நகர் நசரத்பேட்டை ஊராட்சி மன்ற தலைவர் திருவியா பொன்முருகன், காவல் ஆய்வாளர் நசரத்பேட்டை திரு ஜி சாய் கணேஷ் மற்றும் திரு மாவட்ட கவுன்சிலர் திரு ஏஜி ரவி, ஒன்றிய கவுன்சிலர் திருமதி உமா மகேஸ்வரி சங்கர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் நசரத்பேட்டை திருமதி சித்ராதுரை மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நசரத்பேட்டை திரு எல் ஏழுமலை, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நசரத்பேட்டை எஸ் சங்கர் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் இரண்டாவது வார்டு உறுப்பினர் என் சுரேஷ் பாபு, மூன்றாவது வார்டு உறுப்பினர் ஜமுனா சிவா, நான்காவது வார்டு உறுப்பினர் எஸ் செல்வம், ஐந்தாவது வார்டு உறுப்பினர் சுமதி வடிவேல், ஆறாவது வார்டு உறுப்பினர் பூங்கொடி ராஜாமணி, ஏழாவது வார்டு உறுப்பினர் என் சுதாகர், எட்டாவது வார்டு உறுப்பினர் திருமதி சுபாஷினி ஜெகன், ஒன்பதாவது வார்டு உறுப்பினர் திரு என் டி ஏழுமலை மற்றும் திருமதி டாக்டர் எல் யசோதா அவர்கள் மெடிக்கல் ஆபீசர் பிஹெச்சி திருமழிசை, திரு கே வேழவந்தன் அவர்கள் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் டிஎன்இபி நசரத்பேட்டை, திருமதி சுஷ்மா அவர்கள் அட்வொகேட் மெட்ராஸ் ஹைகோர்ட் சென்னை சட்ட ஆலோசகர் யமுனா நகர் பொதுநலச் சங்கம் மற்றும் திரு ஆர் விக்டர் கிறிஸ்டிதாஸ் அவர்கள் சுகாதார ஆய்வாளர் திருமழிசை, திரு ஆர் ராகுல் காந்தி அவர்கள் சுகாதார ஆய்வாளர் நசரத்பேட்டை, திரு என் ராஜேந்திரன் சிஏஐ டிஎன்இபி நசரத்பேட்டை, திரு ஏ எம் ஜெயராமன் தலைவர் அன்பு நகர் குடியிருப்போர் நலச்சங்கம் திருமழிசை, திரு காஜா மொய்தீன் அதிபர் ஆயிஷா ரியல் எஸ்டேட் சென்னை இவர்கள் அனைவரும் இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு வந்து எங்கள் குறைகளை கேட்டு சென்றார்கள். பிரின்சிபல் திருமதி மணமலை மணமல்லி அவர்களும் வந்து இந்த விழாவில் சிறப்பித்து சென்றார்கள். எங்கள் குறைகளை மனுவாக தலைவரிடம் அதை அழைத்துள்ளோம். மற்றபடி எந்த குறைகள் அழைத்துள்ளோம் என்பதை எங்கள் தலைவர் தாங்களிடம் கூறியுள்ளார். எங்கள் குறைகள் குறைகள் நிறைவேற தாங்களும் பதிவு செய்து எங்களை குறைகளை நிறைவேற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நகர் யமுனா நகர், இங்கே நான் பத்து வருடமாக குடியிருக்கேன். இங்கே வருடம் வருடம் மழை வந்தாலும், அந்த சீசன் மழை வந்தாலே ஒரு மாதத்துக்கு இங்கே வெள்ளம் வரும். வருஷம் வருஷம் நான் ரொம்ப அவதிப்பட்டு இருந்த ஒரு சூழ்நிலையில் நாங்கள் எல்லாம் இந்த நகர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இன்று ஒரு புதியதாக ஒரு யமுனா நகர் முன்னேற்றத்திற்கும் இந்த மடி மழை வடிகால் அமைவதற்கும் ஒரு சங்கத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு பதிவு பண்ணி நாங்கள் அனைவரையும் ஒன்று கூட்டி ஒரு இடத்தில் சேர்த்து எங்கள் குறைகளை நாங்கள் பதிவு செய்தோம். இதில் வந்த அனை அதிகாரிகளுக்கும் சரி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளும் சரி, அரசாங்கத்துக்கும் சரி, எங்களுடைய கோரிக்கையை மனுவாக இங்க கொடுத்துருக்கோம். நாங்க எங்களுக்கு முதல்ல முதல்ல நிரந்தர தீர்வு இங்க மழை நீர் வடிகால் வேணும் எங்களுக்கு, அதையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். அடுத்தது இபி கொஞ்சம் சில பிரச்சனைகள் இருக்கு, அதுவும் எங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும்னு நாங்கள் மனு அழைச்சிருக்கோம். முக்கியமாக இந்த மழை காலத்தில் நாங்கள் கஷ்டப்படுறோம், அது எங்களுக்கு நிரந்தர தீர்வு அரசாங்கத்து மூலியமா கிடைக்கணும்னு இதன் மூலம் நாங்கள் தெரிவிக்கிறோம். நன்றி.
திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி வட்டம் நசரத்பேட்டை கிராமத்தில் யமுனா நகரம் என்ற ஒரு பகுதி உள்ளது. அந்த யமுனா நகர் நலசங்கம் ஒன்று ஆரம்பித்துள்ளோம். இந்த நலசங்க ஆரம்ப ஆரம்ப விழாவுக்கு நசரத்பேட்டை கிராம ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் மாவட்ட கவுன்சிலர், அப்புறம் நசரத்பேட்டை கவுன்சிலர்கள், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் வந்து மருத்துவர் குழு, முன்னாள் தலைவர்கள் அனைவரும் வந்து எங்கள் விழாவை சீரும் சிறப்புமாக வந்து நடத்தி கொடுத்துருக்காங்க. இந்த விழாவை சீரும் சிறப்பும் நடத்தி கொடுக்க ஒத்துழைப்பு தந்த எங்கள் பகுதி நசரத்பேட்டை யமுனா நகர் பகுதியை சேர்ந்த அனைத்து பொதுமக்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் செய்தி தொடர்பு நிர்வாகிகளுக்கும் மிகுந்த நன்றியையும் விசுவாசம் தெரிவித்துக் கொள்கின்றதை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.